അഖില മേരു മീരാട അഭിനകാലി താനാടലോട് അതിരവേശിവറ അഴുപൂതാട മധുര വാണി താനാട മലറി വേദന ആരാട വൾവാനോരാട മതിയാട മനുഷമാാരാട നെടിയ മാമനാരാട மாடிரி ஆடி வர வேணும் கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியாளிட கருதலாக மாசேவை பொடியாக கதறு காலி போய் மீட விஜய நேரு தேர் மீது அலை மோதும் உதவி மீதிலே சாயம் உலகமோடு சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மறுகோனே உதய தாம பிரபுட தேவ மாராஜ உளவு மாடவா தேவர் பெருமாலே மதுரவாணி தானாட மலரி வேதனாராட മു മാടി ആടി വരവേനും മനസമാണിയാരാട നടിയമനാരാട മയലു മാടി നീ ആടി വരവേ அணுகுதே அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில் பறவை கண்டான் விமானம் படித்தான் இதனை கண்டான் மனிதனை படித்தான் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை மனிதன் மாறிவிட்டான் மனிதன் மாறிவிட்டான் வானில் பறக்கையிலே சைட்ஸின் அப்போது அழகான காட்சிகள் கீழே இருக்கும் நிலமும் வீடும் அற்புதமாக அழகாக எதையும் ரசித்தாலே வாழ்க்கை இன்பமே எப்பவும் கலகலவென்று சிரித்துக்கொண்டே வாய்விட்டு பேசி மகிழ்ந்தாலே உடல் ஆரோக்கியம் வந்திடுமே அற்புதமான அழகான பின்னில் பறக்க விமானத்தின் அற்புத அருமையான காட்சிகள் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை மனிதன் மாறிவிட்டான் மனிதன் மாறிவிட்டான் பறவையை கண்டான் விமானம் படைத்தான் எதனை கண்டான் மனிதனை படைத்தான் சட்டி சுட்டதடா கை விட்டதடா வீடு வரை உறவு வீதி மனைவி காடுவறை பிள்ளை, கடைசி வரை யாரோ யாரோ ஆலய மூசு ஊசிறதே பறவையை கண்டான் விமானம் படைத்தான் எதனை கண்டான் மனிதனை படைத்தான் இக்கரைக்கு அக்கரை பச்சை என்பது உண்மைதானே அழகாக நாம் செல்லும் விமானம் நம் கண்முன்னே பறக்கும் நிகழ்வு அழகோ அழகு எத்தனை அழகு வானிலிருந்து மண்ணை பார்க்கையிலே மனம் சிறகடிக்கும் அற்புதமான அழகு தமதமான ஆன் பின் பிள்ளை மனமாலை உடனே வேண்டியதை நினைத்து பார்த்தால் அற்புதமான அழகு அருமையின் அருமை விமான சைட் எத்தனை விதமான லைட்டிங் அற்புதமே அழகான அருமையான சொர்க்கம் போலே